Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸு ரவை போண்டா செய்ய போகிறோம். இது நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த ரவை போண்டா செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதை இதிலே போட்டுடலாம். இதிலே வந்து நம்ம அரை கப்பு வந்து தண்ணி விட்டுக்கணும். ரவை எடுத்த நம்ம கப்புலேயே அரை கப்பு நம்ம தண்ணி எடுத்து இதை நல்லா ஊற்றி கையில் நல்லா இப்படி பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு கையில் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ரவையை வந்து ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். என்ன அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஒரு சாஃப்டாக கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். நம்ம பாருங்கள், இது தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து நல்லா இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக நம்ம ஒரு கப்புக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ வந்து நம்ம இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதிலே போட்டுடலாம். இதிலே வந்து ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இதிலே வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். கொஞ்சம் ஒரு ஃப்ளேவருக்கோசரம் தனி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு சிட்டிகை நம்ம ஆப்ப சோடா போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆப்ப சோடா வேணான்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கையில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணியே ஊற்றக்கூடாது நம்ம, இதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்லா இந்த அளவுக்கு இப்படி எடுத்து போடுற அளவுக்கு நம்ம தண்ணி கரெக்டாக இருக்கும். இது அப்படி உங்களுக்கு தண்ணியே இல்லை, ரொம்ப இதுவாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி கலந்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இதிலே நம்ம இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். இந்த அளவுக்கு நல்லா இப்போ பிசைஞ்சிடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் தண்ணி. பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு பிசைஞ்ச உடனே இந்த அளவுக்கு தலை தலைன்னு ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு அப்படி கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணி கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் போண்டா போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இதை போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் வச்சு நல்லா அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டோம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த போண்டாவை போட்டு எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா. இப்போ வந்து நம்ம போண்டா வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் போடணும். ஏன்னா இது ரவைன்றதால உள்ளே சீக்கிரமாக வேகாது. அதனால் நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம் போண்டாவாக. இப்போ நம்ம ஒரு ஒரு போண்டாவாக போட்டுக்கலாம். எல்லா மாவையும் நம்ம நல்லா சின்ன சின்ன போண்டாவாக போட்டுக்கலாம். இது வந்து நல்லா உள்ளே சாப்பிட்டா வெளியில் மொறு மொறுன்ட்டு இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஃபுல்லாக நம்ம திருப்பி போட்டுட்டோம். இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்துடட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து மொறு மொறுன்னு வரணும். பாருங்கள், இப்போ இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்மளுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா வெந்திருக்கு. இதே போல் நம்ம எல்லா மாவையுமே போட்டு எடுத்துடலாம். இது வந்து நல்லா நம்மளுக்கு ஈவினிங்கில் குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்தால் நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். சட்டுன்னு வேலை ஆகிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. ரவையில் நம்ம போண்டா செய்யறது. நம்ம மைதா போண்டா, உளுத்தம் போண்டா, க கடலை மாவு போண்டாலாம் செய்வோம். இந்த ரவையில் போண்டா செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதையும் நம்ம நல்லா திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துடுச்சு, அவ்வளோதான். இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு மொறு மொறுன்ட்டு ரவை போண்டா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். இது ஒரு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஈஸியாகவும் நம்ம இந்த போண்டாவை செஞ்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட நல்லா ஈவினிங்கில் இந்த போண்டாவை சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.